Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் சாஃப்டான இட்லிக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி அரிசி இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த உலக்கு இரநூறு உலக்கு அல்லது அரைக்காப்படி உலக்குன்னு சொல்லுவாங்க. இதில் இந்த மாதிரி கும்ம கும்ம அரிசி எடுத்துக்கிடணும். நாலு உலக்கு இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு உலக்கு தலை தட்டி உளுந்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் ஜவ்வரிசி, ரெண்டு ஸ்பூன் அவல். இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். அரிசி உளுந்து எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு உளுந்தை கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் ஊற்றி நல்லா ஆட்டிக்கலாம். உளுந்து நல்லா ஆட்டிருச்சு. மாவை தோண்டிக்கலாம். உளுந்து மாவை தோண்டியாச்சு. அரிசியை ஆட்டிக்கலாம். கிரைண்டரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அரிசியை போட்டாச்சு, நல்லா ஆட்டட்டும். ஊற வச்ச ஜவ்வரிசியை போட்டுக்கலாம். ஊற வச்ச அவலை போட்டுக்கலாம். இட்லிக்கு மாவை ரொம்ப நைஸாக ஆட்டக்கூடாது, இந்த மாதிரி ஆட்டிக்கிடணும். அரிசி மாவை தோண்டிக்கலாம். அரிசி மாவை தோண்டியாச்சு. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். மாவை நல்லா பிணைஞ்சிக்கலாம். மாவை நல்லா பிணைஞ்சாச்சு. ரெண்டு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். மாவை மூடி வச்சிடலாம். மாவு புளிக்கட்டும். இட்லி மாவு ஆட்டி வச்சு எட்டு மணி நேரம் ஆகுது. மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. லேசாக மாவை கிண்டிக்கலாம். துணியில் லேசாக தண்ணியை நனைச்சிட்டு இட்லி மாவை ஊற்றிக்கலாம். அடுப்பில் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இட்லி பானையில் இட்லி தட்டை வச்சிடலாம். இட்லி பானையை மூடிக்கலாம். வேகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் ஆகுது. இட்லி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வேக வச்ச இட்லியை தட்டுக்கு மாற்றிக்கலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். துணியை மெதுவாக எடுத்துக்கலாம்.
சாஃப்டான இட்லி ரெடி. நல்லா பந்து பந்தா சாஃப்டான இட்லியோட சட்னி, சாம்பார், தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பர் டேஸ்டாக இருக்கும். அளவுகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.